ஆதி பாரதி சீரியலில் பாட்டி பாரதியை அடிச்சிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஆதிக்கு சரியான கோவம் வருது. அப்போ பாட்டி வரம்பு மீறி அசிங்க அசிங்கமாக பாரதியை திட்டிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அமைதியாக பொறுமையாக இருந்த ஆதி கோவம் தாங்க முடியாமல் பாட்டியும் மித்ராவையும் என்ன சொல்கிறாங்கன்னு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மித்ரா, ஆதி, லண்டன் பாட்டி ஃபேமிலி எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அப்போ மித்ரா அதிகாரத்தோட பாரதியை காப்பி கொண்டு வர சொல்கிறாங்க. என்ன திமிரு இவளுக்கு, பாரதியை காப்பி கொண்டு வந்து கொடுக்க சொல்கிறாளே, ஏ இவ போய் குடிக்க மாட்டாளா அப்படின்னு மீனாவோட அம்மா திட்டுறாங்க. இந்த பக்கமாக பாட்டியும் சொல்கிறாங்க, ஏ பாரதி, இந்த வீட்டுக்கு நீ ஒன்றும் வேலைக்காரி கிடையாது, ஆஃபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு ஏதோ இங்கே வந்து நம்ம தங்கியிருக்கோம், இருக்கிற வேலைகளை உடன்பாடாக செஞ்சுட்ருக்கோம். ஆனால் இவர் ரொம்பவே வேலைக்காரியாக நினச்சிட்டு இந்த மாதிரி எல்லாரும் முன்னாடியும் அவமானமாக அசிங்கமாக படுத்திட்டு இருக்காளே, இதெல்லாம் நமக்கு தேவைதானா? ஏன் பாரதி நீயும் அவளுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறியே அப்படின்னு பாட்டி அங்கலாப்படுறாங்க. இதை பார்த்த பாரதி, என்னதான் இருந்தாலும் நம்ம இந்த வீட்டில் நம்ம வேலை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம் பாட்டி, அவங்க சொல்கிற வேலையை செஞ்சதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிட போகிறது இல்லை, பரவாயில்ல விடுங்க, நான் போய் காப்பி போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி போய் எல்லாத்துக்கும் காப்பி எடுத்துகிட்டு வராங்க. சிரிச்ச முகமாக எல்லாத்துக்குமே காப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்த்து ஆதியும் அமைதியாக பார்த்துட்டு இருக்காங்க. சரி, இதனால என்ன பாரதி குறைஞ்சா போயிட்டு போகிறாங்க, செஞ்சுட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி விட்டுறாங்க. ஆனால் மித்ரா விடுவாங்களா? எல்லாரும் முன்னாடியும் இந்த பாரதியை அசிங்கப்படுத்தணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற மித்ரா இது ஒரு நல்ல சான்ஸ்ன்னு நினச்சி பாரதி கரெக்டாக பாட்டிக்கு காப்பி கொடுக்கும்போது அந்த நேரம் பார்த்து கரெக்டாக காலை உள்ளே விட்டுறாங்க. பாரதி தடுமாறிடுறாங்க. கால் தட்டி விட்டதும் கையில் வச்சிருந்த காப்பியை கை நழுவி பாட்டி மேலே சாஞ்சிருது.
தடுமாற்றத்தில்
எல்லா காப்பியும் பாட்டி மேலே கொட்டிடுது. பாட்டி சூடு தாங்க முடியாம, அடியே பாரதி என்னடி நினைச்சிட்டு இருக்க, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை உனக்கு, காப்பியை கூட பொறுப்பா உன்னால கொண்டு வந்து கொடுக்க முடியாதா? இதை தவிர உனக்கு வேற என்ன இங்க வேலை? எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது அமைதியாக நல்லா தானே கொண்டு வந்து கொடுத்த, எனக்கு மட்டும் கொடுக்கும்போது ஏண்டி ஏண்டி இப்படி கயிறு நழுவுன மாதிரி தட்டி விட்டு கீழே போட்ட? ஏண்டி நான் உன்னை வச்சு பேசுனதுனால தானே நீ அதை மனசில் வச்சுக்கிட்டு என் மேலே இப்படி சுடுகாப்பியை கொட்டி என்னை பழிவாங்க பார்க்குறியான்னு பாட்டி கேட்குறாங்க. ஐயோ பாட்டி, தெரியாம தான் நடந்துச்சு, சத்தியமாக நான் வேணும்னு கொட்டல அப்படின்னு பாரதி கெஞ்சுறாங்க. இல்லடி நீ வேணும்னு தான் கொட்டியிருக்க, இவ்வளவு நேரமா எல்லாத்துக்கும் காப்பி கொண்டு வந்து கொடுக்கும்போது நீ அமைதியாக தானே கொடுத்துட்டு இருந்த, என்கிட்ட வரும்போது மட்டும் எதுக்குடி அப்படி துள்ளி பாஞ்ச மாதிரி வந்து நின்ன அப்படிங்கும்போது இல்லை ஏதோ ஒன்று தட்டி விட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பாரதி சொல்றாங்க. சொல்றதுக்கு வாய் எடுக்காததுக்கு முன்னாடியே பாட்டி சப்பு சப்புன்னு அரைஞ்சிடுறாங்க. இதை பாருடி மித்ரா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி, ஒரு வீட்டு வேலைக்காரி மாதிரி வேலைக்காரியை வச்சிருக்காம இவளை பார்த்தா எஜமானி அம்மா மாதிரி கொண்டு வந்து கோர வச்சிருக்க, அதனாலதான் இவ இப்படி திமிரா நடந்துக்கிறா.
எல்லாம்
உன்னை சொல்லண்டி, வைக்க வேண்டிய இடத்துல வீட்டு வேலைக்காரங்களை வச்சிருக்கணும், ஆனா இவளை பார்த்தா அப்படி தெரியல. வீட்டில் நம்ம எல்லாரும் உட்காந்துருக்கும் போது அவள் அனுமதி இல்லாமல் உள்ள வரா, இவ ஏதோ மகாராணி மாதிரி இவ வந்து சொல்லிட்டு போறத நம்ம கேட்கணும் போல இருக்கு, அப்படியெல்லாம் இவன் நடந்துக்கிறா. இதை பார் மித்ரா, சுதாகர், உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோங்க. வீட்டு வேலைக்காரங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இடம் கொடுத்தா நம்ம உட்கார்ற இடத்துல அவங்க உட்காருவாங்க, நம்ம இருக்கிற இடத்துல அவங்க உட்காந்தாங்கன்னா அப்புறம் நம்ம வாசலுக்கு வெளியே தான் போய் நிற்கணும், தெருவில் நிறுத்திடுவா இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம். ஏதோ சின்ன வயசு உங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நான் சொல்கிறேன் கேளுங்க, இவளை இனிமேல் இந்த வீட்டில் வச்சிருக்க வேண்டாம், வெளியே அனுப்புங்க. வீட்டு வேலைக்காரின்னு சொல்லிக்கிட்டு இப்படி மேனா மினிக்கித்தனமா மினுக்கிக்கிட்டு வந்து நிற்கிற பாரு, இவளை பார்க்கும்போதே எனக்கு சந்தேகமாக தான் இருந்துச்சு, வீட்டு வேலை செய்ய வந்தவ மாதிரி தெரியல, வீட்டு ஆம்பளைங்களை வளைச்சு போடுற மாதிரியெல்லாம் இருக்கு, இவ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. என்னையே என்ன சங்கதின்னு கேட்டா பாரு, நான் தானே இவளை திட்டுனேன், அதை மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரும் முன்னாடியும் என்னை எப்படி பழி வாங்கிட்டா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்பியெல்லாம் தட்டி விட்டுட்டு இருக்காங்க பாட்டி. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுமையாக அமைதியாக அப்படியே பல்ல கடிச்சிட்டு நிற்கிறாங்க ஆதி. பாட்டி அளவு கடந்து அப்படி கேவலமாக பாரதியை பேசிக்கிட்டே இருக்காங்க. மித்ரா அப்படி குறிஞ்சிருப்பு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த பக்கம் சுதாகர் இவளுக்கு இப்படிதான் வேணும், இந்த மாதிரியெல்லாம் கேட்க முடியல, ஏதோ பாட்டியாவது நல்லா நச்சுன்னு நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்குறாங்க, கூனி குறுகி நிற்கிறா பாரு அப்படிங்கிற மாதிரி சுதாகர் பாரதியை பார்க்குறாங்க.
நம்மனால
பாரதி கன்னத்தில் கை வச்சவங்க வேலையை கரெக்டாக தான் செஞ்சேன்னு சொன்னாலும் பாட்டி அதை கேட்குற நிலையில இல்லை.
செய்ய
எல்லாமே ஆதிக்காக பொறுத்துட்டு அமைதியாக போகிறதே நல்லதுன்னு நினச்சாங்க பாரதி.
அடி
பாவிகளா, இந்த வீட்டு எஜமானியே பாரதி தான். இது தெரியாம பாரதியை போட்டு வேலைக்காரி வேலைக்காரின்னு எவ்வளோ கீழ்த்தரமா பேசுறீங்க. ஐயோ, இதையெல்லாம் ஆதி பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்காரு. ஆதிக்கும் பாரதிக்கும் உண்மை தெரிஞ்சா நிச்சயமா ஆதி பார்த்துக்கிட்டு சும்மாவா இருப்பாரு? தான் பொண்டாட்டி பாரதி அடுத்தவங்க முன்னாடி கஷ்டப்படுறத பார்த்து ஆதி இந்நேரம் சப்பு சப்பு சப்புன்னு அந்த மித்ராவையும் சுதாகரையும் அரைஞ்சிருக்கணும்.
மித்ரா
இந்த கிழவிய நாலு வார்த்தை நறுக்குன்னு நாக்கு பிடிங்கிற மாதிரி கேட்டிருக்கணும். இதெல்லாம் பேசாம அமைதியா இருக்கிறத பார்த்தா நம்ம மனசுதான் அங்கலாப்புல தவிக்குதுன்னு பாட்டி ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. இந்த பக்கம் தவக்கல ஆதிவே பார்க்குறாங்க. என்ன அண்ணன் இது, கண்ணு முன்னாடி அண்ணியை இப்படி கே அசிங்கமாக கேவலமாக பேசுகிறாங்க, நீங்களும் அமைதியாக இருக்கீங்களேங்கிறாங்க.
உங்க
டே தவக்கல, என்னோட பொறுமையை ரொம்பவே சோதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி தான் கையில் வச்சிருந்த காப்பியை கீழே ஊற்றிட்டு அப்படியே கப்பை தூக்கி சுசிரி அடிக்கிறாங்க. அப்போ எல்லாரும் திரும்பி பார்க்கும்போது ஆதி உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு மித்ரா ஓடி வந்து கேட்குறாங்க. ஆமாம், பாரதியை எதுக்கு வீட்டு வேலைக்காரின்னு சொல்லி வச்சின்னு கேட்குறாங்க. அவங்க வீட்டு வேலை தானே செய்கிறாங்க, அதனால தான் வீட்டு வேலையை பார்க்குறாங்கன்னு சொன்னேங்கிறாங்க. ஓஹோ, அப்படி அர்த்தத்தில் தான் நீ சொன்னியா? இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ மித்ரா, வீட்டு வேலைக்காரி கிடையாது பாரதி, இனிமே பாரதி வீட்டு எஜமானிங்கிறாங்க. இதை கேட்டதும் பாரதி முதற்கொண்டு அதிர்ச்சி அடைகிறாங்க.
பாட்
என்ன ஆதி சொல்ற, நீ மித்ராவை தானே கல்யாணம் பண்ணிக்க போற, மித்ராவும் நீயும் தானே கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, இந்த பாரதி ஏதோ குழந்தைங்களோட வந்து இங்க ஓரமா தங்குறேன்னு தானே வந்து உட்காந்துருக்கா, இவளை போய் எஜமானின்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, என் மித்ரா என்னடி நடக்குதுங்க? அப்பவும் நான் சொன்னேன் பாத்தியா, இந்த மாதிரி பொம்பளைங்களை வீட்டுக்குள்ள வச்சிருந்தா ஆம்பளைங்களை வளைச்சு போட்டுருவான்னு. அதே மாதிரி ஆதியும் ஒருவேளை இவ மடிப்புல விழுந்துட்டாரோ. மித்ரா இனிமே தான் நீ உஷாரா இருக்கணும். இங்க பாரு, சொத்தை சொல்லிட்டுக்கிட்டு போறது மட்டும் இல்ல, ஆம்பளை வரேங்கிற பேருல ஆம்பளைங்களையும் வளைச்சு இழுத்து போட்டுட்டு அவளுக்கு சொகுசா வாழ்றது தான் பார்ப்பாங்க.
வேலைக்கு
ஆனா இந்த மாதிரி டைப்பு தான் போல இருக்குவா அப்படின்னு சொல்லவும் அப்போ ஆதிக்கு சரியான கோவத்துல வந்து பாட்டிக்கிட்ட சொல்றாங்க, இதை பாருங்க பாட்டி, இதுக்கு மேல நீங்க பேசுனீங்க உங்க மரியாதை கெட்டுடும், ஜாக்கிரதை, பாரதி யாருன்னு நினைச்சீங்க அப்படின்னு சொல்லி ஆதி உண்மையை சொல்ல வராங்க.
உங்க
அப்ப பாரதி ஆதியை பாக்குறாங்க. ஒருவேளை ஆதிக்கு எல்லா உண்மையும் தெரியுமா அப்படிங்கிற சந்தேகத்துல பாக்குறாங்க பாரதி. ஆனா ஆதி அப்ப சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம பாரதியவே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன என்ன ஆதி, இவ்வளவு பேர் மத்தியில என் மேல காப்பியை ஊத்தி என்னை அசிங்கப்படுத்தியிருக்கா, அவளை திட்டக்கூடாதுன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு வேலைக்காரிக்கு வீட்டு ஓனர் இப்படியா சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இதை பாருங்க பாட்டி, பாரதி ஒன்றும் இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது, ஏதோ குழந்தைங்களோட அவங்க வந்து இந்த வீட்டில் கெஸ்டாக தான் தங்கியிருக்காங்க.
இத
நம்ம ஆஃபீஸில் பாரதி முக்கியமான போஸ்டிங்கில் இருக்காங்க, அவங்கள போய் வீட்டு வேலைக்காரின்னு கொச்சப்படுத்தி பேசுறது சரியாவா இருக்குன்னு கேட்குறாங்க ஆதி. இது கேட்ட பாட்டி, ஹே மித்ரா சரியில்லையே இது, ஆதி இந்த பொண்ணுக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, டே சுதாகர் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு பாட்டி கேட்கவும் ஆதி சொல்றது உண்மைதான், அவங்க ஆஃபீஸில் தான் முக்கியமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஏதோ மற்ற டைமில் அவங்க வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வீட்டு வேலைக்காரமா வராதனால தான் மித்ரா பாரதியை காப்பி எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டாங்க. ஏதோ தப்பு நடந்துருச்சு, பாரதியை மன்னிச்சு விட்டுருங்கன்னு சுதாகர் ஏதோ பெருந்தன்மையாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. இதையெல்லாம் பார்த்து ஆதி, இதை பாருங்க சுதாகர், திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாரதி இந்த வீட்டில் நீங்கள் என்னவா நினச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த வீட்டில் என்ன மரியாதை இருக்கோ அதே மரியாதை பாரதிக்கும் இருக்கணும், கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க ஆதி. இதை கேட்ட பாட்டி மித்ராவை பார்க்குறாங்க. அடியே மித்ரா, நீ கட்டிக்க போகிற ஆள் ஏதோ ஆஹா ஓஹோன்னு பாராட்டின பெருமையை சொன்ன, ஆனால் அப்படிப்பட்டவன் இல்லை. இவன் பேசுகிற பேச்சை பார்த்தா இவளுக்கு இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணுறதையும் பார்க்கும்போது எனக்கு என்ன பிடிக்கலடி. அதுவும் தாண்டி இவ பிள்ளைங்க பசங்க ரெண்டு இவன் கூட ஒட்டிக்கிட்டு உரசிக்கிட்டு உலாவிக்கிட்டு இருக்குது, அப்பான்னு வேற கூப்பிடுது. நீங்களும் இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கீங்க. என்ன நடக்குதுங்க? முதல்ல ஆதி பாரதி ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இது சரியில்லை. சுதாகர், நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ. எவ்வளவு செலவானாலும் சரி இந்த பொண்ணை நீ வேறொரு வீடு பார்த்து வச்சிரு, அவ குடும்பத்தோட அங்கேயே தங்கிக்கிட்டும். இதை பார் மித்ரா, நீ நிம்மதியாக சந்தோஷமா ஆதி கூட இருக்கணும்னு நீ நினைச்சா இந்த வேலையை அடுத்த வேலை இதுதான் நீ பாருன்னுங்கிறாங்க பாட்டி. இதை கேட்ட மித்ரா ஆதியை பார்க்குறாங்க. ஆதி இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. குழந்தைங்களும் ஆதி அப்பாவை விட்டு நாங்கள் போக மாட்டோங்கிறாங்க. ஆதி குழந்தைங்களையும் பாரதியும் பார்க்குறாங்க. மனசால நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இது என் குடும்பம், இதுதான் என்னோட உலகம், இவங்களை விட்டு நான் எப்படி இருக்க முடியும்? ரத்தத்தையும் சதையும் பிரிக்கிற மாதிரியெல்லாம் என் குழந்தைகளையும் பொண்டாட்டியும் பிரிக்க பார்க்குறாங்க, இது விடக்கூடாது. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நானும் இவ்வளவு நாளாக பொறுமையாக காத்திருந்தேன். ஆனால் உண்மை தெரியாதுக்கு முன்னாடியே இவங்க எல்லாரும் என் கண்ணு முன்னாடி என் குழந்தைங்களையும் என் பொண்டாட்டியும் இப்படி அசிங்கப்படுத்துறாங்களேன்னு அப்படியே மன நொறுங்கி நிற்கிறாங்க ஆதி. தவக்குள்ள ஆதிக்கிட்ட வந்து சொல்றாங்க, உங்க கண்ணு முன்னாடியே நம்ம அண்ணி இப்படி அசிங்கப்படுத்துறாங்களேன்னு இன்னமும் ஏன் மனசுலயே வச்சிருக்கீங்க, உண்மையை உடைச்சிட வேண்டியதாங்கிறாங்க. அப்போ ஆதி சொல்றாங்க, இதை பார்த்து தவக்கல, அவங்க எல்லாரும் யாரோ என்னமோ பேசுறாங்க, பேசிட்டு போறாங்க. ஆனா என் பொண்டாட்டி பிள்ளைங்களை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். இதே வீட்டில் தான் என் பாரதி மகாராணியாட்டம் நான் வச்சிருக்க போறேங்கிறாங்க. இதை கேட்ட தவக்கலை, என்னன்னு இப்படி தனியாகவே சொல்லிட்டு இருந்தா எப்படி, அவங்க எல்லாரும் முன்னாடியெல்லாம் நீ சொல்லியிருக்கணுங்கிறாங்க. அடுத்த வாய்ப்பு கிடைக்கட்டும், கண்டிப்பாக நான் சொல்லத்தான் போறேன். உண்மை ஒரு நாள் உடச்சுதானே ஆகணும். இந்த மித்ராவோட ஆட்டம் அளவு கடந்து போய்கிட்டே தான் இருக்கு. அவளோட ஆட்டத்தை அடக்கணும்னா அந்த பாரதி தான் என் பொண்டாட்டிங்கிற உண்மையை நான் சொல்லிடுறேன். அது வரைக்கும் நானும் அமைதியாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பாரதி ஏன் உண்மையை மறைக்கிறாங்கன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியல. இவ்வளவு தூரம் இவங்க எல்லாரும் அசிங்கப்படுத்துறாங்க, அப்போ கூட வாய் விட்டு உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்களே, எவ்வளோ அழுத்தமாக இருக்காங்க. அதுதான்டா எனக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள நெருடிக்கிட்டே இருக்குதுங்கிறாங்க. அதே அண்ணி சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இப்படியே ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் மறைக்கிறீங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்க மறைக்கிறாங்க. இப்படியே காலம் போய்கிட்டு இருந்தால் பிஞ்சு குழந்தைங்களோட மனசு தான் ரொம்ப பாதிக்கும். தயவுசெய்து உண்மையை மறைக்காதீங்க, இதுதான் என் பொண்டாட்டின்னு நீங்கள் எல்லாரும் முன்னாடியே சொல்லிடுங்கன்னு தவக்கலை சொல்கிறாங்க. அது யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கப்புறமும் நம்ம பொறுமையாக இருந்தால் சரியில்லைன்ட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இனிமேலும் பாரதியை யாரோ எவரோன்னு விட்டு கொடுக்க இனி நான் தயாராக இல்லை. பாரதி தான் என் பொண்டாட்டி, குழந்தைங்க தான் என் குழந்தைங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருந்தாலும் சரி, ஆனால் என் குழந்தைங்க என் பொண்டாட்டிங்க என் கைக்குள்ளே இருக்கும்போது நான் கைவிட விரும்பலை. இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா நிச்சயமாக மனசு நொந்து பாரதி வீட்டை விட்டு வெளியே போகக்கூட சான்ஸ் இருக்குது. நான் விட மாட்டேன், என் பொண்டாட்டிங்கிறத நான் எல்லாரும் முன்னாடியே சொல்லிடுறேன்னு ஒரு முடிவோடு வர்றாங்க ஆதி. பாட்டி, மித்ரா, சுதாகர், மீனா இவங்க எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஆதி உங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு உண்மையை சொல்ல போறேங்கிறாங்க. மித்ரா முதற்கொண்டு என்ன உண்மையை ஆதி சொல்ல போறாரு அப்படின்னு அவளோட எதிர்பார்க்குறாங்க. ஆதி சொல்றாங்க, பாரதி இங்க வாங்கன்னு கூப்பிடும்போது பாரதி வந்து பக்கத்துல நிற்கிறாங்க.
இது நாள் வரைக்கும் இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியலையில, இவங்க வீட்டு வேலைக்காரி கிடையாது, இனிமே இந்த வீட்டோட எஜமானி இவங்க என்னோட பொண்டாட்டி, இவங்களை பேசுற தகுதி உரிமை இங்க இருக்கிற யாருக்கும் கிடையாதுன்னு சொல்றாங்க ஆதி.
இவங்க சொல்றாங்க.
மித்ரா கோவத்துல ஆதி என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. ஆமா நான் சொல்றதுதான் உண்மை, இதோ பாரதி என் பொண்டாட்டி, யாராவது தப்பா பேசுனீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஆதி சொல்லும்போது அங்கிருந்த அத்தனை பேரும் அதிர்ச்சியில அப்படியே வாய் மேல கை வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் கனவா நிஜமா அப்படின்னு திலகா பாட்டி வேற அவங்க ஒரு பக்கம் தான் கையை தானே கிள்ளி பாக்குறாங்க. அடா ஆமா நிஜம்தான், ஆதி கண்ணாடியை உடைச்ச மாதிரி இப்படி உண்மையை உடைச்சிட்டானே, நாம நினைச்ச மாதிரியே மித்ராவை நம்ம தங்கச்சி பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு ஆசைப்படுறாங்க. எல்லாரும் முன்னாடியும் ஆதி பாரதி என் பொண்டாட்டின்னு சொன்னா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைக்கிறீங்களா?
பாட்டி.